ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் மகாலட்சுமி கடாட்சம் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சின்னதாக ஒரு ஸ்டோரிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஒரு தரம் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒரு சமயம் வந்து தெருவில் உலாவி கொண்டிருந்த போது ஒரு பெரியவர் வந்து தர்மம் செய்யும்படி கேட்குறார். அர்ஜுனன் வந்து அவருக்கு 1000 பொற்காசுகளை கொடுக்குறார். அந்த பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இது நம்ம குடும்பத்துக்கு 5-6 வருஷத்துக்கு போதுமே அப்படின்னு எண்ணி வீட்டுக்கு போகிறார். இதை வந்து கவனித்த திருடன் ஒருத்தன் என்ன பண்ணுறான், அந்த பொற்காசுகளை அந்த பெரியவர்கிட்ட இருந்து திருடிட்டு போயிடுறான். சில நாட்கள் கழித்து மீண்டும் அந்த வழியே வந்த முதியவர் அர்ஜுனனிடம் நடந்ததை சொல்ல மிகவும் விலை உயர்ந்த நவரத்தன கல் ஒன்றை கொடுத்து இதையாவது பத்திரமாக கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார் அர்ஜுனர். முதியவரும் கவனமாக அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறார். மனைவி மகன்களிடம் கூட சொல்லாமல் பரணில் இருந்த பானையில் அதை ஒளிச்சு வச்சிடுறார். இது பற்றி தெரியாத மனைவி வந்து பரணில் இருந்த பானையை எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு தண்ணீர் எடுக்க போகிறாங்க. பானையை கழுவும் போது உள்ளே இருந்த கல் வந்து ஆற்றுல விழுந்துடுது. அது அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அவங்க வந்து தண்ணி பானையோட வீட்டில் நுழையும் போது வெளியே போயிருந்த பெரியவர் வந்து வந்துடுறார். பானையோடு மனைவியை கண்டு அதிர்ச்சியாகி இதில் இருந்த கல் எங்கே அப்படின்னு கேட்குறார். எதுவும் தெரியாமல் அவங்க விழிக்க ஆற்றுக்கு போயிட்டு பல மணி நேரமாக தேடியும் பலனின்றி திரும்புகிறார் அந்த பெரியவர். சில நாட்கள் கழித்து மீண்டும் கண்ணனும் அர்ஜுனனும் அந்த முதியவரை பார்க்கும்போது அவர் வந்து நடந்ததை மறுபடியும் சொல்கிறார் அர்ஜுனன் கிட்ட. அதுக்கு வந்து அர்ஜுனன் சொல்கிறார், இவர் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறார் அர்ஜுனன். இந்த முறை நீ இவருக்கு 2 பொற்காசு மட்டும் கொடு அப்படின்னு சொல்கிறார் கிருஷ்ணர். அர்ஜுனனும் அப்படியே கொடுத்து அனுப்பிட்டு 2 காசுகள் அவருக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துடும் அப்படின்னு கேட்குறார் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட. எனக்கும் தெரியல, இருந்தாலும் என்ன நடக்குது பார்க்கலாம் வா அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அந்த பெரியவரை வந்து பின்தொடர்றாங்க. அர்ஜுனனும் கூட போகிறார். செல்லும் வழியில் மீனவர் ஒருவர் உயிருடன் வைத்திருந்த 2 மீன்களை வாங்கி கொள்ளும்படி முதியவர்கிட்ட கேட்கிறார். யோசித்த முதியவர் இந்த 2 காசுகள் தனது குடும்பத்தினரின் ஒருவேளை பசியை கூட போக்காது, அந்த மீன்களை வாங்கி ஆற்றுல உயிரோடு விட்டால் புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படியே வாங்கியதில் ஒன்றை வந்து ஆற்றுல விட்டுறார். இன்னொரு மீனின் தொண்டையில் ஏதோ சிக்கி இருப்பதை பார்த்த அவர் அதன் வாயை பிளந்து பார்க்கிறார். அதை பார்த்து தான் அப்படியே பிரமித்து போகிறார் அந்த பெரியவர். அது அவர் மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலை உயர்ந்த நவரத்தனக்கள். சந்தோஷம் மிகுதியால் கோபாலா கோவிந்தா அப்படின்னு கிருஷ்ணனோட திருநாமத்தை சொல்லி கூச்சலிடுறார். அதே நேரம் யதார்த்தமாக அந்த வழியை திருடன் வர முதியவரின் கூச்சலை கேட்டு திடுக்கிட்டு போறார். அந்த சமயத்தில் அங்கு வந்த கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சமயோசித புத்தியால் முதியவரிடம் திருடியவன் இவன் தான் அப்படின்னு யூகித்து திருடனை வந்து பிடிக்கிறாங்க. அவங்கிட்ட இருந்த திருட்டு பொருட்களை பறிமுதல் செய்து அந்த பெரியவர்கிட்ட போய் கொடுக்குறாங்க.
வாழ்க்கையில் எத்தனை விசித்திரங்கள், அதிலும் இது போன்ற நிகழ்வுகள் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனன். அந்த முதியவர் முன்பு கொடுத்த பணத்தை தனது குடும்பம் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற சுயநலத்துடன் செயல்பட்டார். அடுத்து நீ கொடுத்த விலை உயர்ந்த கல்லை தானும் உபயோகிக்காமல் மற்றவருக்கும் பயன்படாமல் ஒளித்து வைத்தார். ஆகவே அதுவும் அவருக்கு பயனளிக்கவில்லை. ஆனால் இப்போதோ தன்னிடம் இருக்கும் இரு நாணயங்கள் தனக்கு உதவாவிட்டாலும் இன்னும் ஒரு உயிராவது வாழட்டும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த புண்ணியத்தால் இழந்த செல்வத்திற்கு மேலாக கிடைக்க பெற்றார். பொது நலம் உள்ளவர்க்கே மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர்.
இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற பொருளை மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். நாமளும் பயன்படுத்தும் போது மட்டுமே மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.